Hi friends, welcome to Samaiyal Virunthu. நாம் இன்றைக்கி தர்பூசணி தோலில் ஹல்வா செய்யலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தர்பூசணி தோலை எடுத்துக்கலாம். பச்சை கலர் தோலை நீக்கிட்டு இந்த பகுதியை மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். இது காய் சீவுற கட்டையில் இந்த மாதிரி சீவி எடுத்துக்கலாம். தண்ணி விட்ட மாதிரி இருக்கும், அதனால நம்ம ஒரு துணியில் புழிஞ்சி எடுத்துக்கலாம். தண்ணியெல்லாம் தேவைப்படாது. இந்த மாதிரி நல்லா ட்ரையாக பிழிஞ்சு எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கலாம். கடை சூடானதுக்கப்புறம் 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சீவி வச்சுருக்க தோலை இதில் வந்து சேர்த்துட்டு கிளறி விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு மூடி போட்டு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம். அப்பப்போ இடையில எடுத்து கிளறி விட்டுக்கலாம். நல்லா வெந்ததுக்கப்புறம் 4 டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இன்னும் இனிப்பு வேணும்னா அதிகமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பிஞ்ச் ஆஃப் சால்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ கலருக்காக கேசரி பவுடர் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான். நல்லா கிளறி விட்டுக்கலாம். வாசனைக்காக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா ரெடி ஆயிடுச்சு. முந்திரி பருப்பு வறுத்து இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நமக்கு தர்பூசணி ஹல்வா ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வெயில் காலத்தில் நம்ம தர்பூசணிலாம் வாங்கி சாப்பிடுவோம். அந்த தோலை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.